கிராவ பிரபாத பரிபிஷ்ட கரிஷ்டதேக பிரஷ்டாசு துஷ்டதனுஜோபரி திருஷ்டாசம் ஆக்ஞானமம்புஜகரேண பவந்தமேத்ய கோபாகாததுர்கிரிவராதிவ நீலரத்னம். எல்லாரும் கோபர்கள் எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டாளாம். ஏதோ நம்ம மாத்து குழந்தை ஏதோ ஒரு சிரமம் இல்லைன்னா ஒரு சிரமத்தில் மாட்டிகிட்டே இருக்குது. நித்தியகண்டம் பூர்ணாயுஸ்னு ஒரு பழமொழி சொல்லுவான் அந்த காலத்தில். அந்த மாதிரி நித்தியகண்டமாக இருக்குது, எந்த சமயத்தில் எந்த கண்டம் வருமோ தெரியல. கோவிந்தன் தான் இந்த குழந்தைய ரட்சிக்கணும்னு ஒன்றை ரட்சிக்கிறதுக்கு ஒன்னையே பிரார்த்திச்சுட்டாளே குருவாயூரப்பா. பூயோபி கிம் நு கிருணுமஹ பிரணதார்த்திஹாரி கோவிந்த ஏவ பரிபாலயதா சுதம் நஹ இத்தியாதி மாதரபிதிருப்பிரமுகைஸ்ததானீம் சம்பிரார்த்திதஸ்துவதவனாய விபோத்வமேவ. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். சில குழந்தைகள்லாம் ஒரே ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் எங்கேயோ ஓடின்னு இருக்குது, ஆடின்னு இருக்குது, எந்த சமயத்தில் என்ன அடிபட்டுக்குன்னு தெரியல. சிசிடிவி இருந்தால் கூட C C T V will only help you to identify the cause as a post facto realisation. அது ஒன்றும் குழந்தைய கைப்பிடிச்சு தடுக்காது. குழந்தை எங்கேயோ போய் விழறதுனாக்க விழறதுக்கு முன்னாடி சிசிடிவி போய் தடுக்குமா? விழுந்தப்புறம் இப்படி விழுந்ததுன்னு காட்டி கொடுக்கும், அவ்வளவுதானே தவிர தடுக்காது. குழந்தை பின்னாடி நம்ம ஓடிண்டே இருக்க முடியுமா? It is physically impossible. அவளுடைய எனர்ஜி லெவல்ஸ் தாத்தா பாட்டிக்கு நிச்சயமாக இருக்க முடியாது. இப்போ சமீபத்தில் அது மாதிரி ஒரு தாத்தா பாட்டி சொன்னால், தனியாக எங்கேயோ ரிட்டையர்மெண்ட் ஒன்று இருந்துட்டுருக்கா, பேத்தி எங்கேயோ இருந்துருக்கா, புள்ள எங்கேயோ புள்ள மாட்டு பொண்ணோட வந்து இருந்துட்டுருக்கா. அங்கே போய் இருக்கலாம், ஒரே புள்ள தான், அங்கே போய் இருக்கலாம். ஆனால் குழந்தைகளை கட்டி எங்களால் மேய்க்க முடியல, நாங்கள் ரிட்டையர் ஹோம் வந்து வந்துட்டோம் அப்படிங்கிறா. அவளுடைய வேகத்துக்கு நம்ம ஈடு கொடுக்க முடியல. இவாளுக்கு எழுபது வயசு ஆகிடுத்து, அது ஏழு வயசு குழந்தைக்கு இருந்தால் அப்புறம் ஓட முடிகிறதா? முடிகிறது இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவாக குழந்தை இருந்து கொடுத்துனாக்க இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருந்தாலும் கவலை எல்லாருக்கும். பிடிச்சி வச்ச பிள்ளையாரட்டமாக உத்வாசனம் பண்ணுறதுக்கு மறந்து போன பிள்ளையாரட்டமாக ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருந்தால் அந்த குழந்தை பாவம் என்ன ஆச்சோ தெரியல, அதுக்கு என்ன வியாதியோ தெரியல, ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்து இருக்கிற ஆகாது பாப்பான்னு பாடிட்டு போயிட்டார் பாரதியார். எப்படி இந்த குழந்தை வெறும் உட்காந்துட்டே இருக்கே, எப்படி இருக்க போகிறதுன்னு அதுக்கு கவலைப்படுவா. எதுக்காக இருந்தாலும் கவலைப்படுவோம் நம்ம. மொத மொத்தத்தில் குழந்தை வெறுமனே உட்காந்துட்டே இருந்தாலும் கவலை, ஒரே ஓட்டமாக இருந்தாலும் கவலையாக இருக்குது. சாதாரணமாக இருந்தால் கூட சாதாரண குழந்தைய போல் இருக்கானே, எக்ஸப்ஷன்லாம் வர வேண்டாமா இந்த குழந்தை அப்படின்னு ஒரு கவலை. கவலைப்படுறதுன்னு ஆரம்பித்தா அதுக்கு முடிவே கிடையாது. ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கா அந்த குழந்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியலன்னா இந்த ஸ்லோகத்தை நித்தியம் முடிஞ்ச மட்டும் ஏதோ சில ஆவர்த்திகள் பண்ணிவிட்டாக்க பகவான் ரட்சிப்பார். அந்த குழந்தைக்கு மேஜராக ஆபத்து வராதபடி சுவாமி ரட்சிப்பார். எப்போதுமே பகவான் தான் ரட்சை. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அவள் ஓடக்கூடிய ஓட்டத்துக்கும் கீழே விழாத வளர்ந்த குழந்தை யாராவது உண்டா? நாம் உள்பட இப்போ நமக்கு மறந்து போயிருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை பருவத்தில் எல்லாரும் ஓடி விளையாடி கீழே விழுந்து சாய்ச்சென்று கையில் காலில் அடிபட்டுன்னு முட்டியில் அடிபட்டுன்னு அப்படி தானே எல்லாருமே அப்படி தானே வளர்ந்து வந்திருக்கோம். பகவான் தான் ரட்சிக்கிறார். இன்னைக்கு கொஞ்சம் ஆபத்து ஜாஸ்தியாக இருக்கலாம். ஏன்னா you are அந்த காலத்தில் ஏதோ கிராமத்தில் வளர்ந்துருப்பா, இந்த காலத்தில் மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கா, எங்கே பார்த்தாலும் ஹெவி டிராஃபிக்காக இருக்குது, குழந்தைய மேனேஜ் பண்ண முடியல. இந்த ஸ்லோகத்தில் நித்தியம் ஒரு முறை நாற்பத்தி மூணாவது தசகம் நாராயணியத்தில் கடைசி ஸ்லோகத்துக்கு முந்தின ஸ்லோகம் பூயோபி கின்னு கிருணுமஹ பிரணதார்த்திஹாரி கோவிந்த ஏவ பரிபாலயதாத் சுதம் நஹ இத்தியாதி மாதரபிதிருப்பிரமுகைஸ்ததானீம் சம்பிரார்த்திதஸ்த்வதவனாய விபோத்வமேவ. கடைசி ஸ்லோகம் பட்டத்திரியுடைய பிளெயின்டிவ் கிரை ஆஃப் ஆங்குவிஷ். ஒரு காற்று ரூபத்தில் வந்த திருநாவர்த்தனை வதம் பண்ணிவிட்ட, காற்று ரூபத்தில் வாத ரோகம் வந்து பாதிச்சிருக்கு, அதை இன்னும் போக்குறதுக்கு உனக்கு மனசு இறங்குறியே, நான் என்ன பண்ணுவேன்? உன்னை தவிர நான் வேறு யார்கிட்ட போய் சரண் புக முடியும் குருவாயூரப்பா? வாதாத்மகம் தனுஜமேவ மயி பிரதூன்வன் வாதோத்பவான் மம கதாம் கிமுனோ துனோஷி கிம் வா கரோமி புனரப்யனிலாலகேஷ நிசேஷ ரோகசமனம் முகுரர்த்தயே த்வாஹாம். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். இது நாற்பத்தி மூணாவது தசகத்தில் கடைசி ஸ்லோகம். சில பேருக்கு வாத சம்பந்தமாக இருக்கக்கூடிய வியாதிகள், ருமாட்டிசம், அர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறாளோனோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவாளுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னால், அதனால் வைத்தியம் வேண்டான்னு நான் சொல்ல, டாக்டர்கிட்ட போகிறபடி போங்கோ, அவர் என்ன மருந்து கொடுக்குறாரோ சாப்பிடுங்கோ, அவர் சொல்லக்கூடிய லைஃப் ஸ்டைல், அவர் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கோ. ஆனால் இந்த ஸ்லோகங்கள்லாம் என்ன பண்ணுனாக்க, it will quicken the process of recovery. இது கேட்டலிஸ்ட் ஆட்டமாக சீக்கிரமாக அந்த குணமானது நாலு மாதம் அவஸ்தப்படாமல் நாலு நாள்லேயே குணமானாலும் ஆகிடலாம் குருவாயூரப்பனோட கிருபையில். அதனால் இந்த ஸ்லோ இது வந்து டாக்டர்கிட்ட போனால் அவருக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் கொடுக்கணும், மருந்து வாங்கினா கெமிஸ்ட் கடையில் ரூபா கொடுக்கணும். இது ஒரு பைசா செலவில்லை. ஒரு நாராயணிய புஸ்தகத்தை எடுத்து பார்த்தா போதும். இப்போ புஸ்தகம் கூட வாங்க வேண்டாம், எல்லாம் யூடியூப்பில் இருக்குது போல் இருக்குது. அதனால் எங்கேயாவது கூகுளில் போய் சர்ச் போட்டுவிட்டாக்க அது மாட்டில் எடுத்து கொடுத்துடுறது. அந்த ஸ்லோகத்தை கரெக்டாக சொல்லணும். ஆனால் எனக்கு தெரியாது, எனக்கு I am not tech savvy. ஏதோ சாட் ஜிபிடி ஏதோ ஒன்று சொல்லின்னு இருக்கா, அது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக டீப் சீக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லின்னு இருக்கா. ஆனால் இப்போ நான் இன்னும் முன்னாடி யார்கிட்டயோ பேசியிருக்கோ வா சொன்னால் அது மாதிரி ஸ்லோகத்தை எனக்கு அனுப்பினுவா உண்டு. சாட் ஜிபிடி கவனம் பண்ண ஸ்லோகத்தை அனுப்பிச்சவா உண்டு எனக்கு. ஆனால் அதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ண முடியாது இருந்தது. ஏன்னா ட்ரெடிஷ்னலாக சம்ஸ்கிருதம் படித்ததுனால இந்த சாட் ஜிபிடி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை அப்படியே அப்ரூவ் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் நாராயணிய ஸ்லோகம் அது எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாது. ஒரு ஈஸியாக அக்சசபிலிட்டிக்காக சொன்னேன் தவிர அது அப்படியே பரம சத்தியமாக எடுத்துக்கிறதுக்கு இல்லை. நம்ம கரெக்டாக யாராவது பெரியவாழ்கிட்ட தெரிஞ்சுக்கணும். ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய புஸ்தகம் ஒரு நாராயணிய புஸ்தகத்தை பார்த்தாக்க அது ஓரளவுக்கு எரர் ஓரளவுக்கு எரர் ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா நான் பல புஸ்தகம் பார்த்துருக்கேன், எங்கெங்கே ஏதாவது ஒரு கரெக்ஷன் பண்ண முடியா இருக்குது. அது குறை சொல்கிறதுக்காக இல்லை. ஏன்னா பெரிய காரியம் பண்ணுறா, ஒரு ஆயிரம் ஸ்லோகத்தை சேர்த்து ஒரு பப்ளிஷ் பண்ணுறான்னா பெரிய காரியம். பதினெட்டாயிரம் ஸ்லோகத்தை சேர்த்து பாகவதம் பப்ளிஷ் பண்ணுறான்னா கண்ணில் விளக்கெண்ணெய் போட்டுன்னு தான் பார்க்கணும். அது பாராயணம் பண்ணி பண்ணி ரொம்ப பழக்கமாக போனதுனால நமக்கு அது படிக்கிற போது எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு இருக்குதுன்னு தெரிகிறது. புதுசாக பார்க்கக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் யாராவது பெரிய வாழ்க்கை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் இதில் ஒன்றும் செலவு கிடையாது, except our personal involvement and devotion and dedication. It does not call for anything else. வாதாத்மகம் தனுஜமேவ மயி பிரதூன்வன் வாதோத்பவான் மம கதான் கிமு நோ துனோஷி கிம் வா கரோமி புனரப்யனிலாலகேஷ நிःशேஷரோகசமனம் முஹுரர்த்தயே த்வஹாம். இது ஒரு பெரிய ஆச்சரியத்தை பகவான் கடைசியில் நாராயணியம் முடிக்கிற போது அனுகிரகம் பண்ணார். நாற்பத்தி மூணாவது தசகத்தில் பிரார்த்திச்சிருக்க, உடனே அனுகிரகம் பண்ணலை. பகவான் கருணாமூர்த்தி இல்லையா, க்ஷிப்ரப்பிரசாத நிரதன்னு சொல்கிறது பகவானை. க்ஷிப்ரப்பிரசாத நிரதன்னா செத்த பொறுத்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து வரேன்னு சொல்லாமல் கூப்பிடத்துக்கு முன்னாடி ஓடி வந்து நிற்கிறான் சுவாமி. அவ்வளோ கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய பிரபு நூறு நாள் பொறுத்திருந்தார். தினம் ஒரு தசகம் நாராயணியத்தை ரச்சனை பண்ணுறார். நூறு நாளைக்கு பல்ல கடிச்சுன்னு பேசாமல் இருந்தால் அனுகிரகம் பண்ணாமல். ஏன்னா உலகத்துக்கு இந்த நாராயணியம் என்ற ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைக்கணுங்கிறதுக்காக வாதரோகத்தை போக்கி வச்சுட்டா சரி, ஒரே ஸ்லோகத்தில் எல்லா பாகவத்தை முழுக்க சங்கிரமாக ஆதோ ராம தபோவனாதிகமன்னு ஒரு ஸ்லோகம் ராமாயணம் முழுக்க இருக்கணும். அந்த மாதிரி பாகவத்தை முழுக்க ஒரு ஸ்லோகத்தை இவர் மாட்டில் சொல்லிட்டு முடிஞ்சுட்டு போயிட்டாருன்னா நமக்கு இந்த நாராயணியம் கிடைக்கணுங்கிறதுக்காக பகவான் மனசை கல்லாக்கிண்டு நூறு நாள் பொறுத்திருந்த கடைசியில் வாதரோகத்தை போக்கியிருந்த பட்டத்திலே நாராயணியத்தில் இல்லை, வேறு தனியாக ஒரு ஸ்லோகத்தில் போய் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். உலகத்தில் நாம் என்ன கேள்விப்பட்டிருக்கோம்? காற்று வீசிட்டுன்னா தூசி பறக்கும். ஒரே புயல் காற்று இருந்தால் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கார், மெயின் ரோடில் இருக்குது, கதவு ஜன்னல் கதவு திறந்து வச்சுருந்தா ஒரே தூசியாக வருது. காற்று அடித்தா தூசி பறக்குங்கிறது தான் நமக்கு உலகத்து அனுபவம். ஆனால் தூசி அடித்து காற்று பறந்ததுன்னு எங்கேயாவது உண்டா? தூசி அடித்தது பகவான் குருவாயூரப்பனுடைய சரணத்தில் இருக்கக்கூடிய பாத தூளி என்ற தூசி பட்டு வாதரோகம் என்ற காற்று, பட்டத்தினுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய வாதரோகம் என்ற காற்று பறந்தது. ஒரு ஸ்லோகத்தில் போய் இந்த ரோகத்துக்கு, ரோகங்கள் பொதுவாக எல்லா ரோகங்களுக்கும் ஒரு நன்றி சொன்னார். யாராவது சொல்லுவாளா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், பட்டத்திரிட்டேருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ரோகம் வந்துடுதுன்னா ரோகத்தை திட்டாதவா கிடையாது உலகத்தில். இந்த பாழா போன ரோகம் வந்துடுதே, பாழாப்படுத்துறதே அப்படின்னா ஏதாவது ஒரு சமயம் இல்லைன்னா ஒரு சமயம் சொல்லுவாள். ஆனால் பட்டத்தில் அவர் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கணும். இந்த ரோகம் அவருக்கு வயசான காலத்தில் எழுபது வயசில் எண்பது வயசில் வரல, இருபத்தேழு வயசில் ப்ரைம் யூத்தில் இருந்து வாழ்க்கையை நல்லா அனுபவிக்க வேண்டிய சமயத்தில் வாத ரோகம் சரீரத்தை அசைக்க முடியல, ரெண்டு பேர் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியிருக்கு குருவாயூரப்பன் சன்னதியில். அவ்வளோ அவஸ்தைக்கு நடுவில் நீங்கள் தான் எனக்கு வாஸ்தவமான சுகிருத்துகள்னார். சுகிருத்துனா பிரதிப்பிரயோஜனம் எதிர்பார்க்காமல் யுத்தத்தை செய்யக்கூடியவன் தான் சுகிருத்து. பிரதி பிரதிப்பிரயோஜனம் அனபேக்ஷ ஹிதகாரி சுகிருத் அப்படின்னு சுகிருத் சப்தத்துக்கு பகவத்பாதர் கொடுத்த டெஃபினிஷன் பாஷ்யத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். ரோகம் பிரதிபகாரத்தை எதிர்பார்க்க முடியாது. ரோகமே நன்னா இருக்கணும்னு யாராவது வாழ்த்துவா அப்படின்னு எதிர்பார்க்க முடியுமா? ஒருத்தரும் வாழ்த்த போகிறதில்லை. அதனால் பிரதிப்பிரயோஜனம் எதிர்பார்க்காமல் நமக்கு வாஸ்தவத்திலேயே நன்மையை செய்யக்கூடியதாக இருக்குது. இந்த ரோகம் மாத்திரம் வராமல் இருந்தால், இவர் பெரிய பண்டிதர், இன்றைக்கி ஒரு சதசு, நாளைக்கு ஒரு சதசு, இங்கே வாக்கியார்த்தம் சொல்லணும், இங்கே போய் ஒரு சதஸில் கலந்துக்கணும், இங்கே அவள் கூப்பிடுறா, இவா கூப்பிடுறா, அவள் மரியாதை பண்ணுறா, இவா சால்வையை போத்துறா, இவ கௌரவப்படுத்துகிறா, குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணலையா அப்படின்னு கேட்டால், எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கேன், இப்போ அந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த சதஸில் கலந்துக்கணும், நாளைக்கு பார்த்துக்கலாம் குருவாயூரப்பனை, குருவாயூரப்பன் இங்கேயே தானே இருக்கா, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி தள்ளி போட்டு போட்டு ஒரு நாளைக்கு நான் தெற்க நோக்கி யமனோட திசையை நோக்கி நான் புறப்பட முடியாத நாள் வந்திருக்கும். உடனே பகவான்கிட்ட போய் மனசை ஈடுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். எங்கேயோ தர்க்கத்துலேயும் சாஸ்திரத்துலேயும் வேறு வியாகரணத்துலேயும் மனசு போகாமல் குருவாயூரப்பன் சரணத்தில் மனசு ஈ ஈடுபடுறதுக்கு நீங்கள் தானே காரணமாக இருந்தேள். ஹே ரோகாக மம யூயமேவ சுகிருதா யை நிஸ்பிருகோகங்கிருதா காவ்யாலங்கிருதி தர்க்க கோவித கதா யோகேஷு போகேஷு ச நோச்சேத் கிருஷ்ணபதாரவிந்த பஜனம் வேதாந்த சிந்தாமபி தியக்த்வா ஸ்வஸ்வ இதி பிரமாத் அகமகோ யாம்யேவ யாம்யாம் திசம். இப்படி வாதரோகத்தை ஒரு பெரிய அனுகிரகமாக நினைச்சவர் பட்டத்திரி. அந்த வாதரோகத்தை போ போக்கி வைக்கிறதுக்கு உனக்கு இன்னும் மனசு வரலையா அப்படின்னு பிரார்த்திச்சால் கடைசியில் நாராயணியை முடிகிற பொழுது அனுகிரகம் பண்ணாள் சுவாமி. இது நாற்பத்தி மூணாவது தசகத்தில் திருநாவர்த்தம் முடி வதம் முடிகிற போது சொல்கிறார். அடுத்தாப்பில் பகவானுக்கு நாமகரணம் கர்காச்சாரியால் வந்து பண்ணுறார். கர்காச்சாரியார் யாதவர்களுக்கெல்லாம் குலபுரோகிதர். வசுதேவருக்கு ரொம்ப ஆசை, குழந்தைய அவதாரம் பண்ணும்போது முதல்ல வைகுண்ட கோலத்தில் தரிசனம் கொடுத்தான். நீங்கள் சாதாரணமான ரூபத்தை அடையணும்னு சொன்ன உடனே அப்பா அம்மா பார்த்துட்டே இருக்கிற போது வைகுண்ட கோலத்தை மறைச்சிட்டு சாதாரண ரூபத்தை தரிச்சுட்டார் சுவாமி. அன்னைக்கு பார்த்தது தான், கொண்டு போய் விட்டது தான், அப்புறம் பார்க்கலை, குழந்தைய பார்க்கலை. குழந்தைக்கு ஒரு தகப்பனாராக இருக்கக்கூடியவர் காலத்தில் நாமகரணம் பண்ணி சவுளம் உபநயனம் இதெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு தகப்பனாருக்கு இருக்கணும். நான் குழந்தைய நேரம் அப்புறம் பார்க்கலை, பார்க்க முடியலை. அந்த மாதிரி சந்தர்ப்பம் நீங்கள் போய் நாமகரணம் பண்ணிட்டு வந்தேன்னா நான் குழந்தைக்கு ப பக்கத்தில் இருந்து நாமகரணம் பண்ண ஒரு திருப்தி எனக்கு வரும், நீங்கள் போய் பண்ணணும்னு கர்காச்சாரியால் பிரார்த்தனை பண்ணிட்டார்.
கர்காச்சாரியார் பெரிய திரிகால ஞானி, ஜோதிஷாஸ்திரத்துக்கு பெரிய ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒருவர். அவர் அங்கேருந்து நந்தகோபருடைய கிரகத்தை தேடின்னு வர, பகவான் சர்வேஸ்வரன் கிருஷ்ணா அவதாரம் பண்ணிருக்காருன்னு தெரியும். அந்த குழந்தைக்கு பகவானுக்கு நம்ம வாக்கால் நாமகரணம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதேன்னு சொல்லி வந்தார். நந்தகோபுரம் இவரை பார்த்த உடனே பரம சந்தோஷப்பட்டு ஆனர்ச்ச அதோக்ஷஜதியா, சாட்சாத் பகவான் சர்வேஸ்வரன் அதோக்ஷஜன்னு பகவானுக்கு பேர். அமர்கோஷத்தில் போய் சொன்னார், அதோக்ஷஜன்னா எவன் இந்திரியங்களுக்கெல்லாம் தனக்கு வசமாக வச்சுருக்கானோ அவனுக்கு தான் அதோக்ஷஜன்னு பேர். அந்த பகவானே வந்திருக்காருன்னு நினைச்சு நமஸ்காரம் பண்ணி வரவேற்றாராம் கர்காச்சாரியாட. ஆனர்ச்ச அதோக்ஷஜதியா பிரணிபாத புரஸ்ஸரம் மகத்விச்சலனம் நிருணாம் கிருஹிணாம் தீனச்சேதசாம் நிஸ்ரேயசாய பகவன் கல்பத்தே நான்யதா கொச்சித். உங்களை போல மகான்களெல்லாம் ஒரு கிரகத்தில் காலெடுத்து வச்சா உங்களுக்கு ஆக வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை. எங்கள் மாதிரி இருக்கிறவா தீனச்சேதசாம். அதுக்கு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ண, ஸ்ரீதர்னு பெரிய நிருசிம்ம உபாசகர் அவர். சின்ன வயசுலேயே சன்னியாசம் வாங்கிட்டு நிருசிம்ம கிருப்பையால் பாகவதத்துக்கு முழுக்க வியாக்கியானம் பண்ணிருக்கார். இன்றைக்கி பாகவதத்துக்கு வியாக்கியானம்னா ஸ்ரீதரியம் தான் ஸ்டாண்டர்ட் வியாக்கியானம். அந்த ஸ்ரீதரியத்தை பகவானே ஏற்றுன்னு இருக்கார். அந்த மாதிரி சரித்திரங்கள்லாம் சொல்லுவார். அவர் தீனச்சேதசாங்கிற பதத்துக்கு க்ஷணமபி கிரகம் தெக்தும் அசக்னுவதாம்னு வியாக்கியானம் பண்ணார். ஒரு க்ஷணகாலம் கூட வீடை விட்டு மறக்க முடியாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறதுக்காக, ஸ்ரேயஸை கொடுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வரேள். மகத்விச்சலனம் நிருணாம் கிரகிணாம் தீனச்சேதசாம் நிஸ்ரேயசாய பகவன் கல்பதே நான்யதா க்வசித். ஜோதிஷாமயனம் சாட்சாத் யத்தஜானமதீந்திரியம் பிரணீதம் பவதாயேன புமான் வேத பராவரம். ஜோதிஷ கிரந்தங்கள்லாம் ரச்சனை பண்ணிருக்கேன். ஏற்கனவே நடந்த விஷயம் இனிமேல் வரப்போகின்ற விஷயத்தையும் தெரிந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜோதிஷ் சாஸ்திரத்துக்கு பெரிய அத்தாரிட்டியாக நீங்கள் இருக்கேன். நீங்கள் வந்திருக்கிறது பெரிய பாக்கியம். என் குழந்தைக்கு நீங்கள் நாமகரணம் பண்ணணும்னு கேட்டார் இவர் நந்தகோபர். அவர் பார்த்தார், நானும் யாதவர்களுக்கெல்லாம் ஆச்சாரியன், நான் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு நான் நாமகரணம் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலுன்னு கனெக்ட் பண்ணிக்க மாட்டானா கம்சன். யாருக்கும் தெரியாமல் நீங்கள் நாமகரணம் பண்ணேங்கிற விஷயம் என்னை சேர்ந்த பந்துக்களுக்கு கூட தெரியாமல் ரகசியமாக மாட்டுக்குட்டியில் வச்சுக்கலாம், ஆனால் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு விட்டார். மாட்டுக்குட்டியில் யாருக்குமே தெரியாமல் கிருஷ்ணாவதாரமே ஒரு பெரிய ரகசியம். வெளிப்படையான பார்வையில் பார்த்தா புரியாது. சூக்ஷ்ம திருஷ்டியோடு பார்க்கக்கூடியவர்களுக்கு கிருஷ்ணனுடைய கிருபை யாருக்கு இருக்கோ அவளுக்கு தான் புரியும். அவதாரமே ரகசியம், நாமகரணமும் ரகசியம்தான். மாமகைகி அபி கோவிரஜே, என்னை சேர்ந்தவர்களுக்கு கூட தெரியாதபடி மாட்டுக்கொட்டியில் அந்த கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும் ரெண்டு பேருக்கும் நாமகரணம். பலராம சுவாமி முன்னாடி பிறந்துட்டார். ஆனால் இது மட்டும் நாமகரணம் பண்ணதாக தெரியல. நந்தகோபருடைய கிரகத்தில் வசுதேவருடைய மீதி பத்னிகளும் சேர்ந்து வாழ்ந்துன்னு இருக்கா. வசுதேவருக்கு மொத்தம் பதினெட்டு பத்னிகள் பாகவதம் சொல்கிறது. தேவகி மாத்திரம் அவரோட கூட இருந்தா. மீதி பதினேழு பத்னிகளும் கம்சனுக்கு பயந்து விரஜபூமியில் ஆயர்பாடியில் இலமரவா காமரவா இருந்து வரா. அந்த பதினேழு பத்னிகள் மறைஞ்சிருக்கக்கூடிய பத்னிகளில் ஒருவள் தான் ரோகிணி. ரோகிணியுடைய கர்ப்பத்துக்கு தான் தேவகியுடைய ஏழாவது கர்ப்பத்தில் தோன்றின ஆதிசேஷ ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பலராமனை ரோகிணியுடைய கர்ப்பத்துக்கு மாற்றும்படியாக யோகமாயை கூப்பிட்டு பகவான் உத்தரவு பண்ணாருங்கிறதெல்லாம் பூர்வ கதை. First known instance of an embryonic transfer. இது இது மட்டும் யாருமே மெடிக்கல் ஃபீல்டில் யாருமே அட்டம் பண்ணதாக தெரியல. அவள் ஏதோ ஏதோ ஐவிஎஃப்னு ஏதோ ஒன்று பண்ணுறா, ஆர்டிஃபிஷியலாக ஒரு கர்ப்பத்தில் ஒரு குழந்தை பிரவேசம் பண்ண முடியாது ஐவிஎஃப்னு ஏதோ ஒன்று பண்ணுறா. பட் ஒரு கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய இன்னொரு கர்ப்பத்துக்கு மாற்றினான்னு இது மட்டும் நான் படிக்கலை, எங்கேயாவது ஏதோ பண்ணிருக்காளோ தெரியாது. கரண்ட் அஃபேர்ஸில் எதுவுமே அந்த மாதிரி ரிப்போர்ட் ஆனதாக தெரியல. அந்த மாதிரி சார் இதெல்லாம் நடந்திருக்குமா? யாரோ எழுதியிருக்கா சார் கட்டுக்கதை. இந்த காலத்தில் அப்படி பேசுகிறவா உண்டு. அவ வாதத்துக்கு for the sake of argument அவ வாதத்தை நம்ம ஒத்துண்டா கூட the very idea of an embryonic transfer, அந்த ஐடியா இருக்குங்கிறதே it's an amazing idea. அந்த காலத்தில் துவாபர யுகத்தில் இந்த மாதிரி ஒரு idea of an embryonic transfer from embryo to embryo, from womb to womb, இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் பற்றி பேசியிருக்காங்கிறதே it's an amazing திங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ரோகிணியுடைய கர்ப்பத்தில் தோன்றி அவர் பலராமசுவாமி இருக்கார். அவருக்கு பலராமன் ஏன் பேருனா ராமேதி லோகரமணாது பலம் பலவதுச்சயாது, உலகத்தை முழுக்க ரமிக்கும்படியாக செய்கிறதுனால ராமன் என்றும், பலாத்காரமாக தேவகியுடைய கர்ப்பத்திலேருந்து ரோகிணியுடைய கர்ப்பத்துக்கு மாற்றப்பட்டதுனால பலசப்தம் சேர்ந்து பலராமன். பலாதிக்கியாத் பலம் விதுகுன்னு இன்னொரு விற்பத்தி சொல்லியிருக்கார். ரொம்ப பலசாலி அவர், அதனால பலராமர். ராமரில் மூணு ராமர். ராமன்னு பொதுவாக சொன்னால் வேறு அடைமொழி இல்லாமல் சொன்னால் தசரதகுமாரனாக இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்ச சீதாராமனாக இருக்கக்கூடிய பிரபு தான் குறிக்கும். அது மீது ரெண்டு ராமர்களுக்கும் ஒரு அடைமொழி போட்டு டிஸ்டிங்விஷ் பண்ணி ஆகணும். ஒருத்தர் பரசுராமர், ஒருத்தர் பலராமர். முன்னாடி வந்தவர் பரசுராமர், நடுவில் தசரதராமர், மூணாவதாக அப்புறமா கிருஷ்ணாவதார காலத்தில் தோணினவர் பலராமசுவாமி. பரசுராமர் விஷ்ணுவுடைய அம்சாவதாரமாக தோணினார். இவர் ரெண்டு பேருமே இந்த பலராமசுவாமியும் ஆதிசேஷனுடைய அவதாரமாக தோணினார். பகவானுடைய நேர் அவதாரமாக தோணினவர் தசரதராமர்.
இவருக்கு பலராமன் நாமகரணம் பண்ண. கிருஷ்ணனுக்கு எப்படி நாமகரணம் பண்ணுறது? ஒரு க்ஷணகாலம் அப்படி பிரமிச்சு நிற்கிற குழந்தைய தொட்டில் போட்டிருக்கா, நாமகரணம் பண்ணணும். ஒரு விதத்தில் பார்த்தா நாமம்னு சொல்லக்கூடிய பேர், ரூபம், தேசம், காலம், இதெல்லாம் கண்டிஷனிங் எலிமெண்ட்ஸ், உபாதின்னு சொல்கிறது சாஸ்திரங்களில். இந்த உபாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய சுத்த பிரம்மம் தான் வந்திருக்கார். இவரை போய் இவருக்கு என்னமா நாமகரணம் பண்ணுறது? பேருக்கு அப்பாற்பட்டவருக்கு இப்படி பேரிடுறது. இன்னொரு விதத்தில் பார்த்தா சகுண பிரம்மம்னு பார்த்தா ஆயிரக்கணக்கான நாமாக்களுக்கு உரியவர். சகசிரநாம்னே புருஷாக சாஸ்வதே சகசிரகோடி யுகதாரிணே நமகான்னு இருக்குது. அப்படி பார்த்தாலும் இந்த நாமம் பண்ணுறது எப்படி கொடுக்கறது, பேரை சொல்கிறது தெரியல. கதமஸ்ய நாம குர்வே சகசிரநாம்னஹாஹ்யனந்தநாம்னோவா இதி நூனம் கர்கமுனிச்சக்ரே தவ நாம நாம ரகசி விபோ. இப்படி எப்படி நாமகரணம் பண்ணுறதுன்னு ஒரு க்ஷணகாலம் யோஜனை பண்ணி கிருஷ்ணன்னு நாமகரணம் பண்ணாலாம். கிருஷிதாதுனகாராபியாம் சத்தானந்தாத்மதாம் கிலாபிலபத் ஜெகதகர்ஷித்வம் வா கதய திருஷிகி கிருஷ்ணநாமதே வியதனோத். கிருஷ்ணங்கிற சப்தத்துக்கு அதுக்கு விற்பத்தி மகாபாரதத்தில் உத்தியோக பர்வாவில் போய் சொன்னேன். கிருஷிர் பூவாச்சக சப்தா நஷ்ச நிர்விருத்தி வாச்சகா தயோரைக்கியம் பரம் பிரம்ம கிருஷ்ண இத்யபிதீயதே அப்படின்னு பாரதத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம். கிருங்கிற அக்ஷரமானது பூமியுடைய சம்பந்தத்தை காட்டும். அதாவது பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய சாம்சாரிகமாக இருக்கக்கூடிய பந்தத்தை குறிக்கக்கூடியது கிருங்கிற அக்ஷரம். நாங்கிறது அதிலேருந்து விடுதலையை காட்டும். அதனால் பிரபஞ்ச பந்தத்திலேருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய சச்சிதானந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பரபிரம்மத்தை தான் கிருஷ் தயோரைக்கியம் பரம்பிரம்ம கிருஷ்ண இத்யபிதீயதே. அப்படி சர்வபாபத்தையும் போக்கி வைக்கக்கூடிய பிரபு ஜெகத் அககர்ஷித்வம் வா. அகம்னா பாபம், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாபத்தையும் போக்கி வைக்கக்கூடிய பிரபு. அதனால கிருஷ்ணன் நாமகரணம் பண்ணாள். பிராகயம் வசுதேவஸ்ய கொச்சிஜாதஸ்தவாத்மஜா வாசுதேவ இதி ஸ்ரீமான் அபிக்ஞாசம் பிரச்சக்ஷதே. முன்பு ஒரு காலத்தில் வசுதேவருடைய புத்தனாக இருந்திருக்கார். அதனால இவனுக்கு வாசுதேவன் பேர். முன்புனா எப்போ வேணால் எடுத்துக்கலாம். இங்கே வந்து சேர்றதுக்கு முன்னாடி அவதாரம் பண்ண உடனே வசுதேவருடைய புத்தனாக தோணினார்னு ஒரு அர்த்தம். முந்தின ரெண்டு ஜென்மாக்கள்லையும் முதல் ஜென்மால பிருஷ்ணி சுதபராவா இருக்கக்கூடிய சமயத்தில் பிருஷ்ணகர்பன் என்ற பெயரோடு தோணினாள். அடுத்த ஜென்மாவில் கஷ்யபர் அதிதியாக வந்த பொழுது பகவான் வாமனாவதாரம் பண்ணார். மூணாவது ஜென்மாவில் வசுதேவர் தேவகியாக வந்திருக்கிறது கிருஷ்ணாவதாரம் பண்ணியிருக்கார். அதனால் முன்புங்கிறது எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கலாம். பிராக்குனா முன்புன்னு அர்த்தம். பிராகயம் வசுதேவசிய கொச்சிஜாத தவாத்மஜா Vasudeva இது ஸ்ரீமான் அபிக்யா சம்பிரச்சக்ஷதே. வாசுதேவன் நாமகரணம் பண்ணி நாமகரணம் பண்ணதோடு நிற்காமல் இந்த குழந்தையுடைய பெருமையை எடுத்து சொல்கிறார். திரிகால ஞானியோன்னு அவர் சொல்கிறார், ஏதஸ்மின் மகாபாகாக பிரீத்திம் குர்வந்தி மானவாக ந அரயகா அபிபவந்தேதான் விஷ்ணுபக்ஷானி வாசுராக. இந்த குழந்தை இடத்துல யார் பிரியம் வைக்கிறாளோ அவளுக்கு விரோதிகளுடைய பாதை ஏற்படாது. விஷ்ணுவை ஆசிரியிச்சவாளுக்கு எப்படி அசுராளுடைய பாதை கிடையாதோ அந்த மாதிரி. அது மாத்திரமில்லை, இந்த குழந்தை தன்னுடைய அனுபூதியால், தன்னுடைய சம்பத்தால், கீர்த்தியால், குணங்களால் நாராயணனுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமையோடு இருக்கான். இதை வெளியில் சொல்லாதே, ரகசியமாக வச்சுக்கொண்டு விட்டாள். தஸ்மாத் நந்த ஆத்மஜோயம் தே நாராயண சமோ குணைஹி ஸ்ரீயா கீர்த்தியா அனுபாவேன கோபாயஸ்வ சமாஹிதா. It stands to the eternal credit of Nandagopa that he maintained this confidence for seven long years. கோவர்தனோத்தாரணம் பண்ணுறது பகவானுக்கு ஏழு வயசு. அந்த கோவர்தனோத்தாரண லீலை தான் நேரடியாக கோபர்களெல்லாம் பார்த்த லீலை. அப்போ இவன் பரமாத்மாவாக இருக்கணும்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மறுக்க முடியல நந்தகோபரால். ஏன்னா எல்லாரும் கண்ணுக்கு நேராக பார்த்துருக்கா. ஒரு க்ஷணம் இல்லை, ரெண்டு க்ஷணம் இல்லை, ஏழு நாட்களுக்கு மலைய ஒரு கை இடது கையில் தூக்கி நின்று இருக்கார் சாமி. லெஃப்ட் ஹேண்டட் ஒர்க்குன்னு சொல்கிறோமோனோ, அது லெஃப்ட் ஹேண்டட் ஒர்க் முத முதல்ல பண்ணவர் யாருன்னா பகவான் தான். அதிமகான் கில அதிமகான் கில பாலகா ஏஷகா கில வாமகே கரசரோஜிதம் தரதே கில சிரம் அப்படின்னு பின்னாடி வட்டத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதிமகான் கலுரேஷது வாமகே கரசரோருகிதம் தரதே சிரம். இடது கையில் தூக்கி நிற்கிறாரே, ஆஷ் ஆச்சரியமாக இருக்குது. அதனால மறுக்க முடியல. இவன் கர்காச்சாரியார் சொன்ன விஷயத்தை அப்போ தான் ஏழு வருஷம் கழித்து பாக்கி கோபர்கள்ட்ட பகிர்ந்துட்டார் நந்தகோபர்னு சரித்திரம் இருக்குது. ஏழு வருஷம் மட்டும் மூச்சே விடல யார்கிட்டையும். நினச்சி பார்க்க முடியுமா? ஒன்றும் இல்லை, எங்கேயோ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டான்னா உடனே பேப்பரில் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பிரமாதமாக பறக்கிறதுங்கிற welcome back to India ன்னு அவனுடைய பெருமை எல்லாத்தையும் போட்டு யாரோ சம பேருக்கான். இப்போ ஆயிரம் பேர் போகிறா அமெரிக்காவுக்கு, ரெண்டாயிரம் பேர் திரும்பி வரா, அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கு பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுறா. சாட்சாத் நாராயணனே அவதாரம் பண்ணிருக்காருங்கிறார் கர்காச்சாரியார். அந்த விஷயத்தை வெளியில் ஒத்தட்டு கூட மூச்சு விடலை. இது ரொம்ப முக்கியம். பகவான் அனுகிரகம் பண்ணிருக்காருன்னு யாருக்காவது ஒரு அனுகிரகம் ஏதோ ஒரு ரூபத்தில் கிடைச்சதுன்னா அந்த அனுகிரகத்தை வெளியில் சொல்லக்கூடாது. அனுகிரகங்கிறது உனக்கு மாத்திரம் ஏற்படுது, ரகசியமாக தான் வச்சுக்கணும். அது போய் it is not to be propagated to all and sundry. இது பல இடங்களில் வாமனாவதாரத்தில் தபஸ் பண்ணக்கூடிய அதிதிக்கு பகவான் அனுகிரகம் பண்ணார். பயோவிரதத்துடைய பூர்த்தியில் நான் தரிசனம் கொடுத்து நான் உனக்கு பிள்ளையாக வந்து பிறக்க போகிறேன்னு சொல்லிவிட்டார். ஆனால் நான் தரிசனம் கொடுத்த விஷயத்தை வெளியில் யார்ட்டையும் சொல்லாதேமா, கேட்டால் கூட சொல்லாதே. நான் நைதத்பரஸ்மை ஆக்கியேயம் பிருஷ்டயாபி கதஞ்சனா, தன் பர்த்தாட்ட கூட சொல்ல முடியான அவசியம் இல்லை. அவர் தபஸால் தெரிஞ்சுன்னு விட்டார் பகவான் பண்ண அனுகிரகத்தை. ஒரு வார்த்தை வாயத்திலிருந்து அந்த அம்மா அதிதி யார்கிட்டையும் சொல்லலை. பகவான் நேரம் வந்திருக்கார், அனுகிரகம் பண்ணிருக்கார், நான் பிள்ளையா பிறப்பேன்னு சொல்லியிருக்கார். வேற ஒருத்தராக இருந்தால் கண்டெயின் பண்ணிக்க முடியாது. வெளியில் சொல்லி தான் நான் யார்கிட்டயாவது சொல்லேன்னா தலை ஒடிக்கிற மாதிரி இருக்கும், சொல்லலை. அதே மாதிரி சீதையை பார்த்து சந்தோஷப்பட்டார் ஆஞ்சநேய சுவாமி. அது பதினேழாவது சர்க்கத்தில் சுந்தரகாண்டத்தை சொன்னார். வெளியில் யார்ட்டையும் சொல்ல, அந்த ஆனந்தத்தை உள்ளேயே மறைச்சி வச்சுட்டு வெளியில் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? லங்கையில் போய் சீதையை பார்த்துட்டேன்னு ராமர்ட்டனா சொல்லணும், ராவணன்ட்ட போய் சொல்ல முடியுமா சீதையை பார்த்துட்டேன்னு? வெளியில் சொல்லாமல் உள்ளே அடக்கி வச்சிருந்தார்னு இருக்குது. ஹர்ஷஜானி சசோஸ்ரூணி தாம் திருஷ்டுவா மதிரேக்ஷணாம் முமோச்ச ஹனுமான்ஸ்தத்ர நமச்சக்ரே ச ராகவம் ச ராமாய நமஸ்கிருத்வா லக்ஷ்மணாய ச வீரியவான் சீதாதர்சன சம்ஹிருஷ்டா ஹனுமான் சம்விருத்தோ பவத். மொத்தத்தில் பகவத் அனுகிரகம் ஒருத்தர் கிடைச்சதுன்னா அதை ரகசியமாக வச்சுக்கணும். வெளியில் உடனே என்னுடைய ஆன்மீகமான அனுபவங்கள் அப்படின்னு புஸ்தகம் போட்டு புஸ்தகம் வெளியிட்டு விழாலாம் வேண்டாம். இதெல்லாம் விழா கொண்டாடுறதுனா பகவானுடைய அவதாரத்தை கொண்டாடு. உனக்கு தனிப்பட்டியா தனிப்பட்ட முறையில் ஏற்பட்ட அனுகிரகத்தை வெளியில் யார்த்தையும் பகிர்ந்துக்கப்படாது. ரகஸ் ரகசியமாக வச்சிருந்தார் நந்தகோபர். இப்படி பட்டத்திரி ரொம்ப ரசமாக அதை சொல்லியிருக்கார். அது அப்படியே ஆல்மோஸ்ட் அந்த பாகவத ஸ்லோகத்தை பேரஃப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஸ்னிஹ்யதி யஸ்தவ புத்திரே முஹ்யதி சனமாயிகி புனഃசோகைஹி துஹ்யதி யஸ்ஸது நஷ்யேத் இத்ய இத்யவதத்தே மகத்துவம் ரிஷிவர்யா. யார் இந்த குழந்தையிடத்துல ஸ்நேகம் பாராட்டுறாளோ அவ மாயால் ஏற்பட்ட சோகத்தில் போய் மயங்க மாட்டாள். யார் இந்த குழந்தையிடத்துல துரோக புத்தி பாராட்டுறாளோ அவர் அழிஞ்சு போயிடுவார். அப்படி சொல்லிவிட்டு இவனால தான் நீங்கள் சகல கஷ்டங்களையும் கடக்க போகிறேள்.